உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விலக்குக மகிழ்க. சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. அருளுடைய பரம்பொருளே மன்றிலாடும் ஆனந்தப் பெருவாழ்வே அன்புளோர்தம் தெருளுடைய உளமுழுதும் கோயில் கொண்ட சிவமே மெய் அறிவுருவாம் தெய்வமே இம் அருளுடைய மனப்பேதை நாயினேன் செய்வன் பிழையே சிறிதேனும் மதித்தியாயில் இருளுடைய பவக்கடல் விட்டேரேன் என்னை ஏற்றுவதற்கு எண்ணுக என் இன்பத் தேவே. நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் களிக்க கலந்து கொண்ட மதியே அமுத மழையே நின் பேரருள் வாழியவே. வாழியன் ஆண்டவன் வாழியங்கோன் அருள்வாய்மை என்றும் வாழியம்மான் புகழ் வாழியன் நாதன் மலர்ப்பதங்கள் வாழி மெய் சுத்த சன்மார்க்கப் பெருநெறி மாண்பு கொண்டு வாழி இவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. வாழி எனைத் தூக்கி வைத்த கரதலங்கள் வாழி எலாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவஞான வழி.
பெற்றேன் என்றும் இறவாமை பேதம் தவிர்ந்தே இறைவன் எனை உற்றே கலந்தான் நான் அவனை உற்றே கலந்தேன் ஒன்றானோம். எற்றே அடியேன் செய்த தவம் யாரே புரிந்தார் இன்னமுதம் துற்றே உலகீர் நீவிர் எலாம் வாழ்க வாழ்க துணியற்றே. குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே குணமாக் கொள்ளல் உனக்கு இயல்பே. சிற்றம்பலவாயினிச் சிறியேன் செப்பும் முகமன் யாதுளது தெற்றென்றடியேன் சிந்தைதனை தெளிவித்து அச்சம் துயர் தீர்த்தே. இற்றைப் பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே.